உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அழிக்கக்கூடிய வேலையைத்தான் பிஜேபி கையில் எடுத்திருக்கணும் பொழுது, இதற்காக நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க மோடின்னு கேட்கும் பொழுது ஆப்வியஸ்லி அந்த நேரத்தில் பிஜேபி கதறுவான்னு நமக்கு தெரியும். ஆனால் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு பிஜேபி கதறுவான்னு தெரியாது. அப்போ நம்ம மறைமுக கூட்டணி மறைமுக கூட்டணின்னு சொன்னோம்னா இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாகி போச்சுல.
ம்.
டே எல்லாம் ஒரே குட்டையில் தான் ஊறிட்டு கிடக்குறீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்குள்ளே வந்து டக்குன்னு ஆமை கொஞ்சம் வெளியில் வருது. அது வெளியே வந்து அங்கிள் அங்கிள் எப்படி சொல்லலான்ட்டு அது கத்திட்டு கிடக்கு. இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனையை குறித்து அவர் பேசும்போது பேசுனியா? கரண்ட் பில்லை கொடுத்து இவ்வளோ ஏறி வச்சிருக்கே பேசுனியா? வரிகளை இவ்வளோ ஏற்றி வச்சிருக்கீங்களே அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? கொடுத்த வாக்குறுதி இவ்வளோ நிறைவேற்றியாச்சு, இவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது, அதை பற்றி ஏதாவது பேசுனியா? எதையுமே பேச மாட்டீங்க.
இல்லை, இது எதுவுமே பேசாததுக்கு காரணமே அந்த அங்கிள்ன்ற ஒரு வார்த்தை தான் அப்படின்றத.
அந்த அங்கிள் ஒரு வார்த்தை தான் அவங்க பிடிச்சிக்கிட்டானுங்க. எப்பா இதை பிடிச்சி நம்ம தொங்குனாதான் கொஞ்ச நாளைக்கு இப்படி ஆடிக்கிட்டு இதை வச்சு உருட்ட முடியும் அப்படின்ட்டு பேசுகிறாங்களே தவிர கோர் பிரச்சனை எடுத்து பேசுனா பேசும் பொருளாமல் இருக்கும் சார். நான் ஆட்சி செய்யல, நீ ஆட்சி செய்யற, புதுசாக யாரையும் வளர விட்டுறாத, வந்துட விட்டக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு ஒரு சேர் கொடுக்கறதுல ஒரு நெருக்கடி, ஒரு மானம் நடத்துவதில் ஒரு நெருக்கடி, எல்லாம் சின்ன புள்ளத்தனமாக எவனே ஒருத்தனை கூப்பிட்டு வந்து எஃப்ஐஆர் கொடுக்க வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு கேவலமான அரசியலை வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லை ஒரு நபருக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியுது உனக்கு சிகிச்சை தேவைப்படுதுன்ட்டு, நீ கையம்மையன்னு கொத்து கத்திட்டே உட்காந்துருக்க. ரோட்டில் யாராவது போனால் கள்ள தூக்கி எறிகிற, திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு சட்டையை கழட்டுற, உருள்ற, திடீர்னு மரத்தை பிடிச்சிட்டு தொங்குற, திடீர்னு மண்ணுக்கிட்ட கொடுத்து பேசுகிற, மாடை கொடுத்து கட்டி பிடிச்சிக்கிற, இப்படிலாம் ஒருத்தர் நீ பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நான் பார்க்குறேன்ல, எனக்கு தெரியுது உனக்கு சிகிச்சை தேவைப்படுது, உனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போது அவன்கிட்ட போயிட்டு, தம்பி அரசியல்னா இப்படி, பொது வாழ்க்கைனா இப்படி, இப்படி தான் இருக்குன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? உன்னையும் சேர்ந்த மாதிரி பிராண்டி தான் வைப்பான். இப்போ அதுபோல் சில நபர்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். அது மாதிரி சில நபர்களை பற்றி நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம கடந்து போயிடணும்.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தவெகவுடைய இந்த மாநாட்டுக்கு பிறகு நிறைய பேசு பொருளை நம்ம கவனிக்க முடிஞ்சது.
ம்
அதுலேயும் குறிப்பாக வந்து எல்லா தரப்பிலிருந்தும் அந்த பேசு பொருள் வந்துச்சு. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், எல்லா தரப்பிலிருந்தும் அந்த மற்ற கூட்டணி கட்சிகள்லேருந்து எல்லா தரப்பிலிருந்தும் ஒரு எதிர்ப்பு குரல் வந்தது அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
ம்
ஏன்னா பொதுவாக பாசிட்டிவாக நிறைய கமெண்ட்டுகள் வரல, அரசியல் தளத்திலேருந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எதுவும் வரல. ஏன் அப்படி சொன்னீங்க, அங்கிள்னு சொன்னது தப்புன்ற மாதிரியான வார்த்தைகள் தான் வந்துச்சு.
ம்
ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியினரையும் எதிர்த்துட்டாரோ பகச்சிக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பொது தளத்துல இருக்கு.
ஆ
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
சார், நான் திருடனை திருடனை அடையாளப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கூட கூட்டு களவாணின்னு வாங்கல்ல, கூட சேர்ந்து எல்லாம் ஆடலாம், கூட்டு களவாணிலாம் திடீர் திடீர்னு வந்து வெளியே கத்திக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு நானா பொறுப்பு?
நான் ரொம்ப கிளியராக அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். நான் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபியோட ஒருபோதும் கூட்டணி வைக்க போவது கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திமுக தான் இன்றைக்கு ஆட்சியில் மிக மோசமான ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்களை தான் எதிர்த்து களங்காண போகிறோம். இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மையான அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே திமுக இங்கே எப்படி ஒரு கபட நாடகம் போடுதோ அதை விட இஸ்லாமியருடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு இம்பேக்டை வந்து பிஜேபி ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு மோசமான ஒரு இம்பேக்டாக இருக்குது.
ம்
சிஏஏக்குள்ளே தலையிடுறது, தலாக்கில் தலையிடுறது, வக்போர்டு சொத்துல இதில் தலையிடுறது, உடை கலாச்சாரத்தில் தலையிடுவது, ஃபுர்கா போடுறதில் தலையிடுறது, உணவு கலாச்சாரத்தில் தலையிடுறது. அப்போ தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அழிக்கக்கூடிய வேலையைத்தான் பிஜேபி கையில் எடுத்திருக்கணும் பொழுது, இதற்காக நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க மோடின்னு கேட்கும் பொழுது ஆப்வியஸ்லி அந்த நேரத்தில் பிஜேபி கதறுவான்னு நமக்கு தெரியும். ஆனால் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு பிஜேபி கதறுவான்னு தெரியாது. அப்போ நம்ம மறைமுக கூட்டணி மறைமுக கூட்டணின்னு சொன்னோம்னா இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாகி போச்சுல.
ம்
டே எல்லாம் ஒரே குட்டையில தான் ஊறிட்டு கிடக்குறீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்குள்ளே வந்து டக்குன்னு ஆமை கொஞ்சம் வெளியில் வருது. அது வெளியே வந்து அங்கிள் அங்கிள்னு எப்படி சொல்லலான்ட்டு அது கத்திக்கிட்டு கிடக்கு. புரியுதுங்களா? அப்போ என்ன சம்மந்தம் இல்லாமல் எல்லாம் ஒரே குட்டைன்றதுனால ஆமை குஞ்சு வருது, அங்கிட்டு பூனை குஞ்சு வருதுன்னு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கணும் பொழுது தண்ணிக்குள்ளே தானே தாமரையும் கிடக்கு, அதுவும் கிடக்கு, இலையும் கிடக்கு, எல்லாம் கிடக்கணும் பொழுது எல்லாம் ஒரே குட்டையில் கிடந்து
எது எது கிடக்கு தண்ணிக்குள்ள?
தண்ணிக்குள்ளே தாமரை கிடக்கு, இலை கிடக்கு, ஆமை கிடக்கு. புரியுதுங்களா? எல்லாமே ஒரே குட்டை தானே. அதில் வந்து நம்ம யாரை நம்ம விட்டு வைக்க முடியும்? எல்லாமே கிடக்கு, சொல்ல முடியாது.
இல்லை அவரு
அப்பப்போக்கு அந்த குட்டைக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது சிறுத்தை வேற. புரியுதுங்களா? என்ன சொல்கிறது? இவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு சார் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பற்றி தானே பேசுகிறோம். இல்லை சார் திமுக அந்த அளவுக்கு நல்லா செஞ்சிருச்சு, இவ்வளோ சூப்பராக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருச்சு அப்படின்னு யாராவது பேசினது வரைக்கும் அதுக்கு பதில் சொன்னேன் ஒரு ரூபாய் அதை பற்றி பேசலை. அங்கிள்னு சொல்லிட்டேன், அங்கிள்னு சொல்லிட்டேன், அங்கிள்னு சொல்லிட்டேன், இன்னொரு ஆள் ஜங்கிள்னு கற்று ஜங்கிள்னு கற்று நீ கிறுக்க மாதிரி எத்தையாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு அரசியல் களம் என்ன உங்களுக்கு விளையாட்டா?
இல்லை, இது இந்த விஷயம் ஓகே, இது ஒரு பேசு பொருளாச்சு, இது ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இது ஒரு தொடர்ந்து அது ஒரு பேச்சாவே இருக்குது, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதை தாண்டி விஜய் அவர்கள் இது அங்கிள்ன்ற மேட்ரை விட்டுட்டு அது ஒரு தவிர இஷ்யூஸை இன்னும் அட்ரஸ் பண்ணி சொல்லியிருந்தா அது இன்னும் இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கும், இன்னும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எல்லார்ட்டையும் இருக்கு இல்லையா?
ம் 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 இஷ்யூவே கொடுத்த வாக்குறுதியை ஒழுங்காக நிறைவேற்றலைன்றது தானே. அதைத்தான் நாங்கள் பகிரங்கமாக சொன்னார், மக்களை சொல்ல வச்சார். இஷ்யூஸே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலாக இருக்குன்றது பேசினார்ல.
இல்லை புரியுது சார், அவர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னார், கச்சத்தீவு, நீட்டு, அவர் எல்லாமே சொன்னார்.
ம் இதெல்லாம் இஷ்யூ தானே.
ஆனால் இதெல்லாமே இஷ்யூஸ் தான். ஆனால் அட்ரஸ் பண்ணி இந்த ஒரு இஷ்யூவை இப்போ அப்போ பீக்கில் இருந்துச்சு தூய்மை பணியாளர்கள் தான் பெரிய பிரச்சனை.
ஆ சார்
இல்லை நீங்கள் என்ன, நான் என்ன கேட்குறேன், அதை ஒரு இஷ்யூ நீங்கள் சொல்லியிருந்தா அது இன்னும் இம்பேக்ட் அது கிரியேட் பண்ணியிருக்குமே அப்படின்றது தான் பொதுவான கேள்வியாக இருக்குது.
நீங்கள் ஒரு பிரச்சனை இருந்தால் இதை பேசலாம். வெறும் இஷ்யூஸை மட்டும் அட்ரஸ் பண்ணால் 2 நாளைக்கு பேச வேண்டிய அளவுக்கு இங்கே இஷ்யூஸ் இருக்குது.
2 நாள் இல்லை சார், 2 வாரம் கூட ஆகும், அதில் எதுவும் டவுட்டு கிடையாது.
அப்போது நம்ம அப்போ ஒட்டுமொத்தமாக இஷ்யூவையே பேசிக்கிட்டு இருக்கிறது போல உன்னை முடிக்கிறத பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேச வேண்டிய அவசியம் ஏற்படுறதுனால தான் திமுகவை போட்டு அடி அடி அடிச்சது அந்த இடத்துல. நீங்கள் மறுபடியும் பாருங்க, இந்த அவர் வந்து பரந்தூரை குறித்தும் பேசிட்டு போயிருக்காருன்னும் பொழுது பரந்தூருக்கு நிச்சயம் அடுத்து வருவதற்கான பிளான் போயிட்டு இருக்கு. அது பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம கேட்டது என்னன்னாக்கா, இந்த ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை. நீங்கள் கச்சத்தீவு வந்து நாடகம் வந்து எல்லா கட்சியும் வந்தாலும் நாடகம் போடுது. அது பிஜேபியும் போடுது, இந்த பக்கம் காங்கிரஸும் போடுது, இந்த பக்கம் திமுகவும் போடுது, அந்த பக்கம் அதிமுகவும் போடுது. இந்த விவசாயிகள் பிரச்சனையை குறித்து யாரும் பேச முடியல. அப்போது கோர் பிரச்சனையே பேசியாச்சு. இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லுனா யாராவது சொன்னீங்களா? பிஜேபியோ திமுகவோ இப்போ இந்த பரந்தூர் விமானத்தை குறித்து ஏதாவது பேசுனியா? கூட்டணி கட்சி அதை குறித்து நீ ஏதாவது பேசுனியா? இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனையை குறித்து அவர் பேசும்போது பேசுனியா? கரண்ட் பில்லை குறித்து இவ்வளோ ஏறி வச்சிருக்கே பேசுனியா? வரிகளை இவ்வளோ ஏற்றி வச்சிருக்கீங்களே அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? கொடுத்த வாக்குறுதி இவ்வளோ நிறைவேற்றியாச்சு, இவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது, அதை பற்றி ஏதாவது பேசுனியா? எதையுமே பேச மாட்டீங்க.
இல்லை, இது எதுவுமே பேசாததுக்கு காரணமே அந்த அங்கிள்ன்ற ஒரு வார்த்தை தான் அப்படின்றத
அந்த அங்கிள் ஒரு வார்த்தை தான் அவங்க பிடிச்சிக்கிட்டானுங்க. எப்பா இதை பிடிச்சி நம்ம தொங்குனாதான் கொஞ்ச நாளைக்கு இப்படி ஆடிக்கிட்டு இதை வச்சு உருட்ட முடியும் அப்படின்ட்டு பேசுகிறாங்களே தவிர கோர் பிரச்சனை எடுத்து பேசினா பேசும் பொருளாமா இருக்குது சார். அறிவுள்ள நபர்கள், சிந்தனையோடு இருக்கக்கூடிய நபர்கள் இதைத்தானே விவாதத்தில் பேசணும். ஊடகத்தில் உட்காந்து அங்கிளை பற்றி பேசுனது உனக்கு அவசியமா? அவ்வளோ அவசியம் டேஷ் இருக்கான்னு கேட்குறேன் நான். இல்லை இல்லை, அது ஆன்டின்னு சொல்லி பேசலை, தப்பாக பேசலை, ஒருமையில் பேசலை. நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் என்கிட்ட மோதுறான். யார் பேசுனா? ஒரு முதலமைச்சர் ஒருமையில பேசினீல. இன்னும் பேச போனாக்கா புறம்போக்குன்னு பேசியிருக்காரு அவர், தெரியுங்களா? பொது மேடையில் ஸ்டாலின் இந்த வார்த்தையை பேசியிருக்காரு. நேற்று கட்சி ஆரம்பித்த புறம்போக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பழைய வீடியோ பேசியிருக்காரு.
பழைய வீடியோ.
நீ புறம்போக்குன்னு ஒரு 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 நபர் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், அவன் இவன் ஒருமையில பயன்படுத்தலாம். அப்படியே விஜய் பேசினார், அப்படி பேசல இல்லை. அப்போது அது ஒரு பிரச்சனை, நீ ஏன் எடுத்து பேசுகிறேன்னாக்கா டைவர்டிக் பாலிடிக்ஸ். ஒட்டு மொத்தமாக மடைமாற்றுவதற்கு திமுக ஒன்றுமே செய்யணும், மக்கள் காரி துப்பிட்டாங்களே, இது எப்படி மாற்றணும்? அங்கிள்னு சொல்லிட்டாரு, அங்கிள்னு சொல்லிட்டாரு. அப்போது இருக்கிற எல்லா வேலையுமே வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நான் முன்னாடியே சொன்னேன், 10ஓட 11 அத்தோட இது ஒன்று சீமானம். நீ மொத்தமாக கூட சேர்ந்துக்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் மக்களுக்கான அரசியல் செய்ய வந்திருக்கேன், மக்கள் என்னோடு இருக்கிறார்கள். களத்தில் இன்றைக்கி போய் நம்ம கேட்டால் கூட 10ல் 6 பேர் வந்து யாருக்கு ஓட்டு போடுவோம்னா tvk தான் சொல்கிறாங்க, தளபதி தான் சொல்கிறாங்க. போதும், இந்த களத்தை வந்து மாற்றுவதற்கு இது போதும்.
களத்துல உங்களை முந்திக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? அது seeman அவர்கள்
முந்திக்கிட்டு இருக்காரா? எங்க?
எங்கன்னா களத்துல அவர் தான் 2026 தேர்தலுக்கு இப்போ எப்படி எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கம் பரப்புரையும் மேற்கொண்டுட்டு இருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் பீகார் போறது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தேர்தல் வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு, ஓரணியில் தமிழ்நாடு அதெல்லாம்.
ம்
அந்த பக்கம் பாமகல அன்புமணி அவர்கள் விடிய அரசுன்னு சொல்லி எதெல்லாம் வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்லி களத்தில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இவர் இந்த பக்கம் சர்ச்சுக்கு போறது, அங்கே பேசுறது, டெய்லி செய்தியாளர்களை அது தேவையில்லை.
ம் கேவலப்படுறது அதானே, அது எப்படி தேவையில்லை சார்?
விவாதம் ஒரு இடத்துக்கு போகும்போது மாற்று கருத்து தான் விவாதம் வரதான் செய்யும்.
அது மாற்று கருத்து இல்லை சார், அவன் மடத்தனமா பேசாதன்றான். மாற்று கருத்துன்றது வேற. பைபிள்ல மாற்று கருத்துலாம் நீ சொல்லக்கூடிய அவசியம் கிடையாது, புரிஞ்சுங்களா? பைபிள்லயும் குரான்லயும் இருக்கதான் பேசணும்.
அண்ணன் படிச்ச பைபிள் அது இல்ல, சரிங்களா? நீங்க அதெல்லாம் பேசாதீங்க. அண்ணன் படிச்ச பைபிள் அது இல்ல.
அண்ணன் படிச்ச பைபிள் இல்லைன்னு கிடையாது, நீ படிச்சப்ப நீ சரியா இல்லை, அது வேணா எனக்கு தெரியுது. நீ படித்தப்ப சரியான மனநிலையோ சரியான கண்டிஷன்லேயே இல்லை, அது எனக்கு தெரியுது. அதைத்தான் அவர் சொல்றாரு.
அப்படி இப்போ எல்லாரும் ஒரு வகையான ஒரு பாலிடிக்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது முந்துறதா? இதான் முந்துறதா?
இல்ல இப்போ விஜய் அவர்கள் இன்னைக்கு மாநாடை முடிச்சுட்டு இன்னைக்கு தேதி 8 தேதி 8 நாள் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கப்புறம் வெளியே வரல, எந்த அறிக்கைகளும் ஒன்றும் பெருசா இல்லை, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே இல்லையே.
இந்த கூட்டம் எனக்கு கற்று முடிக்கட்டும் சார், டைம் இருக்கு, நீ கற்று முடிக்கட்டும்.
ம்.
நம்ம கோர் பிரச்சனையை மக்கள்கிட்ட அடையாளப்படுத்திட்டோம். அதை வந்து எப்படி மக்கள் மேடையில் கொண்டு வரணுமோ கொண்டு வந்தாச்சு, பேசிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அவருடைய வேலையை அவர் பார்த்துட்டே இருப்பார். ஆனால் நீங்கள் கிறுக்குத்தனமாக பண்ணாமல் இருக்கிறது பெட்ரு தானே, கரெக்டாக இல்லையா? ஒரு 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 விஷயத்தை அரசியல்ன்ற பேரில் முட்டாத்தனமாக பண்ணுறது. உட்காந்து தண்ணி கொடுத்தாங்களா செடியை, சாப்பிட்டியா செடியை, பதில் சொல்லுமா அது?
துள்ளாத மனம் துள்ளும்ல பொன்னம்பலம் கிளவியே கிளி.
ம். இது நீங்கள் மரம் நடுவது என்பதை அவசியம் இல்லைன்னு யாருமே சொல்லலை, அவசியம். ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கொண்டு வந்தாங்கல்ல, அதே போல் இன்றைக்கு வீடு கட்டுவதற்கு அனுமதி கொடுக்குறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஃப்ளாட்ஸ்லாம் 20 மாடி வரைக்கும் கொடுக்குறீங்க. ஸோ அதோடைய ஏக்கர் பெரிய ஏக்கர், அதில் வந்து கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, பார்க்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, எல்லாமே வந்து வரையறை வந்துடுதுல. எவ்வளோ மரம் வைக்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள் அரசாங்கம் தானே கொண்டு வரணும். அப்படி நீங்கள் கொண்டு வந்து அதை சட்டம் ரீதியாக சார், இங்கே எதையுமே சட்டத்தை வச்சு தான் செய்ய முடியும். தனிப்பட்ட முறையில் வந்து நீ ஒரு மரம் வைக்கிறதுக்கு மாநாடு போட்டால் நடத்திட்டு போயிடுவாங்களா? இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. மலையை தடுக்கணும்னு சொல்கிற, உன் கண்ணுக்கு முன்னாடியே மலையை வெட்டி எடுக்கிறாங்களா இல்லையா? என்ன செஞ்ச? மலைகளை தடுக்க ஒரு மாநாடு போடு பார்ப்போம், போடுவீங்களா?
மணலுக்கா?
மலைகளை வெட்டுவதை மணலுக்கு அதானன்ட்டு கேளுங்க, போடுவாரான்ட்டு.
மலைகளையா? மணலுக்கு வேண்டாமா?
எங்கே போட சொல்லுங்கள் பார்ப்போம், சீமானை போட சொல்லுங்கள். மண் திருடு பற்றி, மலை திருடை பற்றி யாரெல்லாம் திருடினாங்கன்னு அதிகமாக பேசும் பொருளாக இருந்தப்போ அவங்க பேசவே இல்லை, தெரியுமா உங்களுக்கு? அவரும் பேசலை, அண்ணாமலையும் பேசலை. அது வேறு டீலிங், நான் சொல்கிறேன். அதுக்கான ஆதாரம்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது தனி ஒரு எபிசோடாக நெருங்கட்டும். அரசியல் களத்துக்குள்ளே எலெக்ஷன் நெருங்கட்டும், நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ தெரியும் யார் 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 யார்கிட்ட லிங்க் வச்சு எவ்வளோ கட்டிங் வாங்கியிருக்காங்க, என்ன மாதிரி விஷயம் போய்கிட்டு இருக்குன்றதை பொறுமையாக பேசுவோம்.
அங்கே இரு சிறுவர்கள் அந்த மணலை திருடி கொண்டு போய் சின்ன பசங்க வீடு கட்டுறதுக்கு எடுத்துட்டு போவாங்க.
இல்லை, இது வேற ஒரு அரசியல் இருக்குது சார், நம்ம பேசுவோம். இந்த எலெக்ஷன் நெருக்கத்தில் நான் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு தரவுகளோடு தரேன். ஆனால் இன்றைக்கு அவசியமான விஷயத்தை குறித்து பேச வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய நபர்கள் பேசாமல் மடைமாற்றக்கூடிய அரசியலை செய்து கொண்டு, எனக்கு இவ்வளோ இருக்குது, உனக்கு இவ்வளோ இருக்குது, எனக்கு இவ்வளோ பிரச்சனை, உனக்கு அவ்வளோ பிரச்சனை, எனக்கு இவ்வளோ கமிஷன், உனக்கு அவ்வளோ கமிஷன், இப்படி போயிட்டு நான் ஆட்சி செய்யல, நீ ஆட்சி செய்யல, புதுசாக யாரையும் வளர விட்டுறாத, வந்துட விட்டக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு ஒரு சேர் கொடுக்கறதுல ஒரு நெருக்கடி, ஒரு மானம் நடத்துவதில் ஒரு நெருக்கடி, எல்லா சின்ன புள்ளத்தனமாக எவனே ஒருத்தனை கூப்பிட்டு வந்து எஃப்ஐஆர் கொடுக்க வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு கேவலமான அரசியலை வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. பாரதி சொன்ன வரிகள் தான் ஞாபகம் வருது. சாத்தான்கள் ஆட்சி செய்தால், பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்ன்றத கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆனால் தொடர்ந்து seeman அவர்கள் அனில் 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 அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வர்றாரு. அது அவருடைய மேடைகளாக இருந்தாலும் சரி, செய்தியாளர் சந்திப்பாக இருந்தாலும் சரி, அது ஏற்கனவே சொன்னதுதான், tvk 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 என்கிட்ட எங்கள் அதில் tvk tvk அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்குதுன்னு சொன்னது.
ம்
அனில் அப்படின்ற ஒரு வார்த்தை, இந்த அடைமொழியை ரசிகர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அது அஜித் விஜய் அப்படின்னு இருக்கும்போது அப்போ பயன்படுத்தினாங்க. ஆனால் அதே வார்த்தை இப்போ அரசியல்லையும் அனில் அப்படின்னு பயன்படுத்துறத இது எப்படி பார்க்கலாம்?
ம்
ஏன்னா இப்போ அங்கிள்னு கூப்பிடும்போது அவங்களுக்கு கோவம் வருது, தப்புன்னு சொல்லும்போது அனில்னு சொல்றதும் ஒரு வகையான தப்பு தானே. அது ஏன் கண்டிக்காம இருக்காங்க இன்னும்? தாவேக்கு அதை ஏன் கண்டிக்காம இருக்கு?
அவ்வளோதான் உனக்கு அறிவுன்னு தெரிஞ்சுக்கிச்சு சார். இது ஒரு மனவியாதி, மனநோய். இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அனில் அனில்னு சொல்கிறீங்க, ஆமாடா நான் அனில் பிள்ளைன்னு என்ன பிள்ளைன்னு சின்ன பசங்க கேட்குறானுங்க, பதில் சொல்லிட்டு போ, அவ்வளோதான்.
இல்லை, சீமானை நீங்கள் எந்த எதுலேயுமே கண்டிக்க மாட்டோம், அவரை வந்து சீண்டவே மாட்டோன்றது தான் அதோட பொருளா தவெக?
சார் எனக்கு தெரியுது உனக்கு சிகிச்சை தேவைப்படுதுன்னு ஒரு நபருக்கு, இல்லை ஒரு நபருக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியுது உனக்கு சிகிச்சை தேவைப்படுதுன்ட்டு. நீ கையம்மையான்னு கொத்து கத்திட்டே உட்காந்துருக்க. ரோட்டில் யாராவது போனால் கல்லை தூக்கி எறிகிற, திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு சட்டையை கழட்டுற, உருள்ற, திடீர்னு மரத்தை பிடிச்சிட்டு தொங்குற, திடீர்னு மண்ணுக்கிட்ட கொடுத்து பேசுகிற, மாடை கொடுத்து கட்டி பிடிச்சிக்கிற, இப்படிலாம் ஒருத்தர் நீ பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நான் பார்க்குறேன்ல, எனக்கு தெரியுது உனக்கு சிகிச்சை தேவைப்படுது, உனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போது அவன்கிட்ட போயிட்டு, தம்பி அரசியல்னா எப்படி, பொது வாழ்க்கைனா எப்படி, இப்படி தான் இருக்குன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? உன்னையும் சேர்ந்து மாதிரி பிராண்டி தான் வைப்பான். இப்போ அதுபோல் சில நபர்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். அது மாதிரி சில நபர்களை பற்றி நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம கடந்து போயிடணும். சரி, நீ எவ்வளோ நாளைக்கு நீ வந்து இப்படி செஞ்சுட்டே இருப்ப சொல்லு? நீ செய்வ, நீ செய்யக்கூடிய ஆளு, எவ்வளோ நாளாலும் செய்வேன், டிசைன் டிசைனாக குரல் வித்தை காட்டுவேன். ஆனால் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். ஏய்
சிவனாட்டத்தை தானே பார்த்துருக்கீங்க, சிவனாட்டத்தை தானே பார்த்துருக்கீங்க, அவ்வளோதான்.
மக்களுக்கு தெரிஞ்சிருது சார். அவன் நீங்கள் ஒருத்தர் அதிகமாக பேச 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 இன்டலெக்சுவலாக இல்லை இன்டலெக்சுவல் இல்லையான்றது ரொம்ப ஈஸியாக மக்களுக்கு ஐடென்டிஃபை ஆகும் பொழுது, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பா ஒரு என்டர்டைன்மெண்ட்டா அந்த வீடியோ போடு அப்படி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. முன்ன ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, இப்படி ஒரு பேச்சு, அப்படி ஒரு பேச்சுன்னும் பொழுது நம்ம அதை entertainment சேனலில் எடுத்துகிட்டு போயிடணுமே தவிர அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மாநாட்டிலேயே சில விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட்டது, மக்கள் சந்திப்பு எப்பொழுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
ம்
ஆனால் அதை குறித்து எந்த விதமான தகவலும் வரலை. ஏன்னா செப்டம்பரில் மக்கள் சந்திப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி முன்னவே வந்து சொல்லப்பட்டுச்சு.
இல்லை, மாநாட்டில் சொல்லிட்டாரு, அடுத்து மக்களை நேரடியாக சந்திக்க போகிறேன்றது சொல்லிட்டாரு.
சந்திக்கிறேன்னு சொல்லி அது எப்போ எந்த காலகட்டம்? ஏன்னா செப்டம்பர் அந்த காலகட்டம் தான் முன்னாடி சொல்லப்பட்டுச்சு.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் எந்த அறிவிப்பும் இல்லை.
ம்
இதற்கான ஏதாவது நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கா இல்லை செப்டம்பர்?
இல்லை, ஏன்னா உங்களுக்கு ரூட் பிளான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரூட் மேப் நம்ம கொடுக்கணும் காவல்துறையிட்டையும் சரி, நம்ம எந்த ரூட் மேப்பில் என்னென்னைக்கு தேதியில் போகிறோம், யாரெல்லாம் முக்கியமான நபர்கள் வராங்க அப்படின்ற விஷயத்தை கொடுத்துட்டு அதுக்கான அனுமதி பெற்று அதுக்கான வேலை பண்ணும்போது அதற்கான ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக காவல்துறையிட்ட கொடுத்து அனுமதி கேட்பாங்க. அன்றைக்கி நீங்கள் அனுமதி கொடுக்குறியோ கொடுக்கலையோ, என்ன குரல் வித்தை காட்ட போகிறீங்களோ, அதில் இவர் இறங்கி உள்ளே இறங்கி போய் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.